Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே மாதத்திற்கான முக்கிய தினங்கள் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். மே 1 சர்வதேச தொழிலாளர் தினம், இன்டர்நேஷ்னல் லேபர் டே. மே 2 உலக ஆஸ்துமா தினம், வேர்ல்டு ஆஸ்துமா டே. மே 3 உலக பத்திரிகை சுதந்திர தினம், வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் டே. மே 4 நிலக்கரி சுரங்க தொழிலாளர் தினம், கோல் மைனர்ஸ் டே. மே 8 உலக செஞ்சிலுவை தினம், வேர்ல்டு ரெட் கிராஸ் டே. மே 11 தேசிய தொழில்நுட்ப தினம், நேஷ்னல் டெக்னாலஜி டே. மே 12 சர்வதேச செவிலியர் தினம், இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே. மே 14 அன்னையர் தினம், மதர்ஸ் டே. மே 15 சர்வதேச குடும்ப தினம், இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் ஃபேமிலிஸ். மே 16 தேசிய டெங்கு தினம், நேஷ்னல் டெங்கு டே. மே 17 உயர் இரத்த அழுத்த தினம், வேர்ல்டு ஹைப்பர் டென்ஷன் டே. மே 18 சர்வதேச அருங்காட்சியக தினம், இன்டர்நேஷ்னல் மியூசியம் டே. மே 21 தேசிய தீவிரவாத எதிர்ப்பு தினம், நேஷ்னல் ஆன்டி டெரரிசம் டே. மே 22 உயிரியல் பன்முகைத்தன்மை தினம், International Day of Biological Diversity. மே 25 உலக தைராய்டு தினம், வேர்ல்டு தைராய்டு டே. மே 31 உலக புகையிலை தினம், வேர்ல்டு ஆன்டி டொபாக்கோ டே. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.